புது ரூல்ஸ் நவம்பர் ஒன்று முதல் அமல். இனி பேங்க் பணம் அனுப்பப்படாத பாடு. இல்லனா என்ன நடக்கும்? என்னென்ன மாறுது? பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் ஒவ்வொரு கஸ்டமர்களுக்கும் Reserve Bank of India R B I, Reserve Bank of India R B I புதிய பண பரிமாற்ற விதிகளை நியூ மணி டிரான்ஸ்ஃபர் ரூல்ஸ் கொண்டு வந்துள்ளது. இனிமேல் அவ்வளவு எளிதாக ஒரு பேங்க் அக்கவுண்டில் இருந்து மற்றொரு பேங்க் அக்கவுண்டுக்கு பணம் அனுப்பிவிட முடியாது. இந்த புதிய விதிகள் வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. இந்த விதிகளால் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றன? என்னென்ன விதிகள் அமலுக்கு வரும்? இந்த புதிய பண பரிமாற்ற விதிகளின்படி bank account, mobile number, bank கிளை மட்டுமல்லாமல் கஸ்டமர்களின் பெயர் மற்றும் முகவரி விவரங்கள் வங்கிகளால் சேகரிக்கப்படும். ஆகவே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்யும் போது கேஒய்சி விவரங்களை பதிவு செய்வதில் கூடுதல் கட்டுப்பாடுகள் இனிமேல் விதிக்கப்படும். மத்திய அரசின் கீழ் செயல்படும் ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியாவானது இந்த புதிய பண பரிமாற்ற விதிகளை அமலுக்கு கொண்டுவர இருக்கிறது. இதில் கேஒய்சி விதிகள், கேஒய்சி ரூல்ஸ் பேங்க் கஸ்டமர்களை கடுப்பாக்க வாய்ப்புள்ளது. ஆனாலும் பாதுகாப்புக்குத்தான் விதிகள் வருகின்றன. ஆகவே பண பரிவர்த்தனைகளின் போது கூடுதல் கேஒய்சி விவரங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல மொபைல் நம்பர் மற்றும் அதிகாரப்பூர்வமாக செல்லுபடியாகும் ஆவணம் O V D, officially valid document O V D ஆவணங்களை கட்டாயம் அப்டேட் செய்திருக்க வேண்டியிருக்கும். இல்லையென்றால் பணப்பரிமாற்றம் செய்ய முடியாமல் போகலாம். ஆகவே பேங்கில் கேட்கப்படும் கேஒய்சி ஆவணங்கள் அனைத்தையும் அப்டேட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஷூட் இதுபோக கூடுதல் காரணி அங்கீகாரம் A A P, additional factor of authentication A F A கொண்டு வரப்பட இருக்கிறது. அதாவது பணப்பரிமாற்றத்தின் போது ஓடிபி, ஓடிபி அங்கீகாரம் கேட்கப்படும். இதில் இப்போது கூடுதலாக அங்கீகாரம் சேர்க்கப்பட இருக்கிறது. ஆதார் வெரிபிகேஷன் போன்று ஏதாவது ஒரு கூடுதல் அங்கீகாரம் கொண்டு வரப்பட வாய்ப்புள்ளது. You I M P S, imps மற்றும் neft, neft பரிவர்த்தனைகளின் போது வங்கி விவரங்கள் மட்டுமல்லாமல் பணம் அனுப்புபவர் விவரங்களையும் கொடுக்க வேண்டும். இந்த புதிய விதிகள் உள்நாட்டு பண பரிமாற்றம் T M D, domestic money transfer D M T செய்யும் கஸ்டமர்களுக்கு விதிக்கப்படுகிறது. ஆகவே இந்தியாவின் அனைத்து பேங்க் கஸ்டமர்களுக்கும் அமலாக இருக்கிறது. யூ ஆகவே ஒட்டுமொத்தமாக கேஒய்சி விதிகளில் மாற்றங்கள் வர இருக்கின்றன. இப்போதே பேங்க் கஸ்டமர்கள் தங்களது அக்கவுண்டின் கேஒய்சி விவரங்களை அப்டேட் செய்து கொள்ளுங்கள். பேங்கில் கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பர் மட்டுமல்லாமல் ஆதார், பான் கார்டு போன்றவற்றில் கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பரையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள்.